பாட்டு போட்டியில் நான் ஜெயிக்க நினைக்கலாம் கைதட்டுங்க பாப்பா.
எல்லாத்துலயுமே நீ தான் ஜெயிப்பியலோ?
நான் தான் ஜெயிப்பேன்.
ஆ?
என் வாத்தியார் வச்ச எனக்கு வா ஆசீர்வாதம்.
எந்த வாத்தியாரு?
எம்கேஆர்.
எனக்கு தான் வச்சிருக்காரு நாகு வாத்தியாரு.
அவன் நடிக்கிட்டே தெரிவேன்.
அதனாலதான் நான் அப்படி தெரியுறேன்.
இந்த இங்கே இருந்தா வேகமா பாடுமா, பாடு.
பாடவா? கதவை சாத்தடி.
உனக்கு விளக்கமா அத்தடி. இதெல்லாம் ரப்பு தானே உனக்கு. அப்புறம் செல்வி வயசான பொம்பளை பார்த்து கதவா சாத்து கம்பு கூட சாத்துன்ற.
இது பாட்டுடி, வேற பாட்டு பாடவா?
வேற பாட்டு பாடு.
கண்ணா என் சேல கீழே கட்டரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு
வந்து நசுக்கு கட்டணம் தான் கடிச்சு போட்டு அப்புறம் மேக்கப் ரூம்ல போய் வெட்டக்கு வெட்டக்குன்னு உதவிப்பேன். இப்படியே கரண்ட் அடிச்சுன்னு கையில் அடிச்சிருவாங்க.
ஓ நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு தெரியுமே.
ஏன்னா அதுக்குள்ள இட்லி ஊத்துறான்.
என்ன அப்படி அக்கடி சட்டி மாதிரி ஏந்தி போனீங்க என்ன?
எப்ப நீ பாத்தியோ?
நான் பார்த்தேன். ஒரு ஒருத்தி சிகப்புன்னா ரோஸ்ன்னா ஆரஞ்சுன்னா அடடா ஒரே கலர் மயமாத்தே இருந்துச்சு.
முகரம் பாரு,
வேற பாட்டு பாடு.
வெட்டி வேறு வாசம் நல்ல வேலை.
விரல விட்டா கூசும். சீ சாப்பிட்ற கை விடுவனா
கோடி அருவி கொட்டுதே அடி.
அடிங்கொம்மால. அம்மா அம்மா நீ எங்க அம்மா உன்னைய விட்ட. வேற பாட்டு பாடு. எம்பிட்டு பாட்டு இருக்கு.
எம்புடு பாட பாட நீ?
சரி பாடு பாடு.
ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரி சாத்துக்குடி ஊத்துக்குடி மாமா.
ஏ சூ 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 சப்பன சுந்தரி நீ தானே, ஏ சப்பன லோகத்தின் தேன்தானே, சொப்பன சுந்தரி நீ தானே, ஏ சொப்பன லோகத்தின் தேன்தானே.
எங்கடி உன் குடம்?
சொல்லிட்டாங்க வேணாம், வேற பாட்டு பாடு.
வேற பாட்டு பாடவா?
ஆமா அதெல்லாம் வேணாண்டி, வேணாம் எனக்கு.
நீ அந்த அதே நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்டி. நீ ஏடு, நல்லா இருக்கும்.
ஏய் பாடி துணி பொழந்துரும் பொழந்து
ஏறு, நீ நல்லா இருக்கும் உனக்கு சீனு. ம் பாடவா?
பாடு.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா நீ நடந்து வந்தா மனசு.
ஒழுக்கமா போயிரு, உன் வேட்டியை உறிஞ்சி காய அடிச்சுட்டு போடு. எல்லாரும் அமைதியாக பார்க்குறா. உனக்கு என்ன என்ன சரக்கு அடிச்ச? இங்கே வேற அவ்வளோதான் படு. அந்த பாடி படுத்துரு. இதுக்கு தான் சொன்னேன் வேற பாட்டு பாடுந்தேன். செய்வன வச்சிருக்காங்க. பொம்பளை என்ன எப்படியா பாடுறது?
வேற எப்படி பாடுறது?
இப்பெல்லாம் பாடக்கூடாது.
ஆ எப்படி சாமி பாட்டா?
அக்கா பாட போறேன் சாமி பாட்டு. காளியம்மன் வரும்போது கூட ஒரு அஞ்சு பேத்துக்கு தான் சாமி வந்துச்சு.
ஆ
இப்போ நான் பாட போகிற பாட்டுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இதெல்லாம் தத்துருவமாக அவங்க உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கோங்க. சாமி வரும்னு தெரிஞ்சவங்க உங்கள் பீரோல் சாவி, வீட்டு சாவி, ஃபோனு, காசு பணமாக பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட கொடுத்துருங்க. பக்கத்தில் கொடுக்கறது பெருசு கிடையாது, உங்கள் ஆள் பார்த்து கொடுங்க. தெரியாத ஆள்கிட்ட கொடுத்துறாங்க. ஓகே ரெடியா?
ம் ம்
ஆரே ரா ரே ரா.
ஏய் என்னது தாலாட்டுனா இப்படிதான் இருக்குமோ?
தாலாட்டு? எனக்கு இப்படித்தான் தெரியும்.
சரி, ஆ பிடிக்கல பிடிக்கல.
புடிச்சா கேளு, இல்லைன்னா நீ புடிச்சு பாடு. அதெல்லாம் வேணாம், இன்னைக்கு வேற பாட்டு பாட போறேன்.
என்ன
சினிமா பாட்டு பாடவா?
பாடு.
ஏன் ஜாமாங்காலடி மண்ணெடு,
ஏய் ஏன் ஆத்தாடியோ கேட்டியல பாட்ட? மறுபடியும் கேளுங்க, மறுபடியும் பாடுப்பா.
ஏன் ஜாமாங்க
ஐயோ ஐயோ, அது அப்படி இல்லடி, நான் பாடுறேன் பாரு. எஜமான் காலடி மண்ணெடுத்து நெத்தியில பொட்டு வச்சான்.
ஏன் ஜாமாங்காலடி.
ஐயோ என்ன உன் ஜாமான காணோம்னா நீ எங்கள்கிட்ட ஏன் சொல்ற?
செல்வி, எனக்கு வந்து மொட்டை நாக்கு, நீ வந்து தங்க பதக்கம், நான் வந்து தங்கப்ப தக்கம்.
ஆ
அவ்வளவுதான், அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன நீங்க எஜமா, நாங்க நொன்ன. இன்னைக்கு எல்லா பேரையும் படம் வைக்க போறேன்.
ஆ சரி.
அம்மாடி இதுதான் காதலா? எடுத்தவனே வாடி low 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 low. செல்வி, நான் அங்க போய் அந்த பன்னெண்டாம் நம்பர் ரூம்ல படு.
ஆ ஒரே ரூம்ல உட்கார முடியல.
சரி போ. அதான் நீ வாத்தா. அம்மாடி என்ன பிள்ளை ஆற புடிச்சு ஊமை பிள்ளை. நீ ஊமையாத்தா? ஆனா இதே நல்லது கச்சேரிக்காரர்களுக்கு. ஏன்னா வாய் பேசுற பிள்ளைகிட்ட சம்பளத்தை குறைச்சு கொடுத்தா கேட்குங்க, என்ன சம்பளத்தை குறைச்சிட்டீங்க அப்படின்ட்டு. நீ ஊமை பிள்ளை தானே, ஒரு நாலு வாங்குற இடத்துல ரெண்டை கொடுத்தா நீ கேட்ப பே பேன்னுவ. அவரு சரி ஏதோ முண்டை ரெண்டு நிறையா திண்டு பிடிச்ச வகுத்த கலக பின்னாடி போய் கருவை காடு இருக்கு. சரி நீ போத்தா. ஹலோ மிஸ்டர் வாங்க. கொசு வலை எங்கே கம்மாயில மீன் பிடிச்சிட்டு வந்துட்டியாத்தா?
இல்லையே.
சரி சரி. அம்மாடி
இதுதான் காதலா?
ஆஹா ஆஹா, அற்புதமான மாடு, அற்புதமான மாடு. நின்று சுத்து நின்று சுத்து, ஒரு ஆளு கட்டு ஒரு ஆளு கட்டு. பிடிக்கிற ஆளுக்கு இந்த சில்வர் பிளாஸ்டிக் குடம். அதான் நான் பாடுற கோரஸ் மட்டும் பண்ணுங்க ப்ரோ. அம்மாடி ஈர்த்தா ஈர்த்தா சரி தெரியாத.
அம்மா
இதுதான் காதலா? நீங்கள் அழைக்கும் நபர் தொடர்பு வெளியே உள்ளார். சிறிது நேரம் கழித்து கால் பண்ணலாம், இல்லை என்றால் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நீ வீட்டில் படுத்துக்கலாம். அம்மா வாங்கம்மா. ஒரு ஒரு ஆள் அவங்க விட மாட்டேன், அப்புறம் ஊரில் என்னை கேட்க மாட்டாங்களா? ஏன்னா எல்லாரையும் பாட வச்சுங்க, இந்த பாடகை உட்கார வச்சுங்கன்னு. இருடா நீ வேற என்னை சிந்த விடாம. அம்மாடி ஆமா புதன்கிழமை லீவா இருக்கும். இதுதான் காதலா?
மண்ணை குமிச்சு கிச்சு கிச்சு தாம்பாலம் கிய கிய தாம்பாலம் என்னைக்கு உனக்கு க விடுப்பா. நான் பாடுறது நீங்கள் புலந்து தெரிஞ்சுட்டு விடுங்க. சரி தெரியாதா? சரி அப்போ நீங்கள் போங்க. ஹலோ மிஸ்டர், அந்தா கூப்பிட்றாங்க மேடம். நீங்கள் நீங்கள் வரீங்களா? நான் உங்கள் பாட்டை பாடவா? சரி வாங்க வாங்க. அப்புறம் ஏன் என்னை கச்சேரி கூப்பிட மாட்டீங்க? நான் ஆசை வச்சு காத்திருந்து கொஞ்ச நாளா நானும் ஆசை வச்ச நாள் முதலாய மனச ஆசை வச்சு. வாங்க. செலிப்பி நீங்கள் செலிப்பி ரொட்டி, அது என்னப்பா ரொட்டி?
செலிப்ரேட் இல்ல.
ஏதோ ஒரு ரொட்டி விடு. வாங்க ப்ரோ. அவங்க வரணும்னா கை தட்டுங்க, அப்போதே வருவாங்களாம்.
போமா அம்மா.
ஆ இந்த தட்டேன் போச்சு. வாங்க வாமா. கை தட்டிட்டாங்க அப்புறம் ஊருக்கு என்ன மரியாதை கொடுக்குறவா? நான் இழுத்துட்டு போயிடுவேன். எப்படி என்னப்பு? அப்புறம் டென் தௌசண்ட் வாங்கன்னா சும்மாவா? நான் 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 நாலு சில்லற தானே. நம்மளாம் அதிகமாக ஆசைப்படுறதில்ல ஊர் காசுக்கு. இல்லை சத்தியமாக உண்மை. யாரு சொல்ல சொல்லு, நான் உண்மையை தான் சொல்கிறேன். அன்பளிப்பு வந்தால் கூட நான் வச்சுக்கிற மாட்டேன், தௌசண்ட்குள்ளே தான் வைப்பேன். அன்பாலயத்துக்கு போயிரு, அதே உண்மை. அம்மாடி இதுதான் காதலா? என்ன உங்கள் கம்பெனியை பாடாதையா? அதெல்லாம் நோ ப்ரோ. அப்புறம் சொல்லிக்கிறேன் உங்களை. பாடுங்கம்மா ப்ளீஸ் ப்ரோ. தெரியாதா? அப்புறம் எதுக்கு நீங்கள் டென் தௌசண்ட் கேட்குறீங்க? பாடுங்க ப்ரோ. அம்மாடி இதுதான் காதலா? அடராமா இது என்ன ஓதமோ?
ஏய்
அண்ணே அண்ணே சொந்தக்காரர் தான்,
எனக்கு கொடுத்தா எனக்கு கொடுத்தானது.
சொந்தக்காரர். பொய் சொல்லாதீங்க. அவர் உண்மையிலே அவர் அபிராமி சித்தப்பா.
அவர் பேர் கூட தெரியல.
ம்
ஆமாம் ஆமாம்,
பாடுப்பா.
உண்மையை தான் சொல்லி பொய் சொல்லி இதை நூறுரூவாயில் என்ன பெட்ரோலில் போட போகிறேன். அது ரெண்டாயிரத்தி ரூபாய் ஃபுல் பண்ணிட்டேன்.
இப்ப கொடுத்துட்டியா இல்லையா?